கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் வந்துட்டு ஏசப்பா எனக்கு பண்ண அதிசயம் அதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு பத்தாது டைம். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கொடுத்தாலும் எனக்கு பத்தாது. அந்த அளவுக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு அவ்வளோ எதுனா எனக்கு ஏதாவது வேணும்னா கூட என் அப்பா கிட்ட கேட்க மாட்டேன், அம்மாட்ட கேட்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஏசப்பா கிட்ட மட்டும்தான் கேட்பேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடுப்பாரு. எங்க அப்பா வந்துட்டு ரொம்ப குடிப்பார் ஃபர்ஸ்டெல்லாம். எப்படி சொல்றது, ரொம்ப குடிப்பாரு. அவர் வந்து நான் இந்த கேரள் ரவுண்டுக்குலாம் கூட ஆன்ட்டி அண்ணாலாம் கூப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு வருவேன். நானும் எங்க அக்கா வருவோம். ஆனா வந்துட்டு உடனே ஃபோன் பண்ணிடுவாரு, எங்க இருக்கீங்க, எதுக்கு போனீங்க, உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே அனுப்பவே மாட்டாரு. ரொம்ப ரொம்ப குடிப்பாரு. அதுக்கப்புறம் அண்ணா ஆன்ட்டிலாம் வந்துட்டு வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணாங்க. எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டில் இருந்தோம். அந்த வீடும் வந்துட்டு அவ்வளோ சரியா இருக்காது, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். எங்களுக்கு சுத்தமாக பத்தாது அந்த வீடும். அதுக்கப்புறம் அந்த வீடும் சொல்லி ஜெபம் பண்ணாங்க. இந்த வீடை விட்டு நீங்கள் மாறுவீங்க, ஒரு புதிய வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதே காம்பவுண்ட்ல ஒரு மாடி வீடு, அது வந்துட்டு ரொம்ப நல்லா பெருசா இருக்கும். அந்த வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டு ஆன்ட்டி ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கு அடுத்த மாசமே நாங்கள் வந்துட்டு அந்த வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கு வீடெல்லாம். அதே மாதிரி எங்க அப்பா வந்துட்டு நாங்க எவ்வளோ ரொம்ப வருஷமா நாங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், எங்க அப்பா குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு அண்ணா கிட்ட ஆன்ட்டி கிட்ட எல்லா கிட்டயும் நாங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்க அப்பா ஒரு 2.5 வருஷமா எங்க அப்பா குடிக்கிறதே இல்லை. இப்பெல்லாம் சுத்தமா ஒரு சொட்டு கூட குடிக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட்லாம் கூட சரி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஒரு 2 மாசம் குடிக்காம இருப்பாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் குடிச்சிருவாரு. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, அவரு ஒரு 3 வருஷம் அந்த கிட்ட ஆக போகுது. அவர் சுத்தமா ஒரு சொட்டு கூட அவர் குடிக்கிறதே இல்லை, குடியை தொடறதே இல்லை. அப்படியே ஏசப்பா வந்து எங்க அப்பாவை மாத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எனக்கு படிப்புல கூட ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கூட ஏசப்பா கிட்ட மட்டும் தான் கேட்பேன். அக்கா கிட்ட எல்லாம் சொன்னேன், எது படிச்சாலும் மறந்துடுதுக்கா எனக்குல அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து சொன்னாங்க ஒரு வசனம், யாக்கோபு 1:5 ஒரு வசனம் சொன்னாங்க. அந்த வசனம் சொல்லி ஜெபம் பண்ணுமா, எல்லாம் சரியாயிடும் அப்படி சொன்னாங்க. நான் எப்போ படிக்க போறேன்னா அந்த வசனம் சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு எப்பவுமே எக்ஸாம்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல ரொம்ப மறந்து போகும். எல்லாமே படிச்சிருவேன், ஆனாலும் மறந்து போயிடும் எக்ஸாம்ல. இப்பெல்லாம் வந்துட்டு கரெக்டா எப்படி சொல்றது, ஒண்ணு படிச்சேன்னா அது அப்படியே ஞாபகம் இருக்கு. எல்லா விஷயத்துலயும் எனக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்றாரு. இப்ப எனக்கு ஏதாவது சாப்பிட வேணும்னா கூட நான் ஃபர்ஸ்ட் ஏசப்பா கிட்ட மட்டும் தான் கேட்பேன். எனக்கு பிரியாணி வேணும்னா கூட ஃபர்ஸ்ட் ஏசப்பா எனக்கு பிரியாணி வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே எனக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாரு. அவருக்கு நான் நன்றி சொல்லணும்னா அது எனக்கு சுத்தமா பத்தவே பத்தாது. இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து இந்த வருஷம் கடைசி நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் ஏசப்பா அப்படி கண்ணின் மணியை போல பாதுகாத்து கொள்றாரு. எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமா வச்சிருக்காரு. என் குடும்பம் ரொம்ப இப்ப ஆசீர்வாதமா இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஏசப்பாக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
ஆமென்.